ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ரெண்டியான இயரிங் பேட்டர்ன்ஸ் தான். இந்த கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் எனி 3 earrings எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். கொஞ்சம் ட்ரெண்டியாக குழந்தைகளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் ஃபார்மேட்டில் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். உங்களுக்கு கிறிஸ்டல் வச்சு ஃபுல்லாக உங்களுக்கு திராட்சை கொத்து மாதிரி இந்த மாதிரி ஹேங் ஆகிற மாதிரி இருக்குது. இது ரெண்டு பேட்டர்னில் வந்து பண்ணியிருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலே வந்து ஒரு ஒயிட் கலரில் பிக் ஸ்டோன் ஸ்டட்டு. இது வந்து நீங்கள் தனியாக வேணும்னாலும் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்ச் வந்து நீங்கள் தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு ஒன்லி இந்த மாதிரி ஸ்டட் மட்டும் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணுங்கும்போது நீங்கள் இதில் வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி டைப்பு. பேக் சைடு உங்களுக்கு சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக் தான். நம்ம கோல்டில் வர மாதிரியே south Indian screw back. So பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இதில் ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் நான் இது வந்து ரெண்டு டைப்பில் வந்து பண்ணியிருக்கோம்னு சொன்னோம். அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கம்மலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 110 ருபீஸ், 110 ரூபா வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எனி 3 earrings இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயே வந்து இதை இன்னொரு மாடலில் எப்படி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். பஞ்சாக இருக்கிற மாதிரி கீழே ஃபுல்லாக ஒரு பஞ்சாக இருக்கிற மாதிரி, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹேங் ஆகிற மாதிரி. ரெண்டுலேயுமே ஒரே கிறிஸ்டல் கவுண்டிங் தான் இருக்கும். பட்டு டிசைன் பேட்டர்ன் வேறு வேறு மாதிரி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு எந்த பேட்டர்ன் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். ஒன்லி 110 ரூபா மட்டும்தான் வருது. எனி 2 earrings புக் பண்ணுறோம், 3 earrings புக் பண்ணுறவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் பண்ணி கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் 110 ரூபா. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு கலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது, அதையும் நான் காமிச்சிடறேன். பார்த்தீங்கன்னா இதுலேயே சேம் இதே கலர் இதே பேட்டர்னில் ரெட் பண்ணியிருக்கோம். ரெட் கலரில் இதுவும் 110 ரூபா தான். திராட்சை கொத்து மாதிரி பார்க்குறக்கு டிசைன் இருக்கும். அதையுமே இதே பேட்டர்னில் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைன் எடுத்துக்கலாம். 110 ரூபா ஒரு டிசைனோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து கிறிஸ்டல் வச்சு பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரைஸ் பேர்ல்ஸ் வச்சு பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் லாங்காக வர மாதிரி, திராட்சை கொத்து இன்னுமே லாங்காக வர மாதிரி, கொஞ்சம் நிறைய முத்து இருக்கிற மாதிரி பேட்டர்னு, டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இதில் நீங்கள் ஸ்டட்டு தனியாக, இது தனியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஹேங்கிங்ஸ் தனியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். பேக் சைடு உங்களுக்கு சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக் தான். இந்த கம்மலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் வருது.
முத்துக்கம்மலோட ப்ரைஸு 250 ரூபா வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டட்டு நீங்கள் என்ன கலரில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரில் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். பர்பிள் கலர் இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது, எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இது வந்து ஒரு சாம்பிளுக்கு நாங்கள் இது வந்து போட்டு வச்சுருக்கோம். இந்த ஸ்டட் வந்து உங்களுக்கு purple, full white, full ruby, ruby with white எல்லா கலர்ஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்ன கலர் ஸ்டட் போடணும்னு சொல்லி விரும்புகிறீங்களோ அந்த கலர் ஸ்டட் போட்டு கொடுத்துருவோம். இப்போ சாம்பிளுக்கு இந்த ஸ்டட் போட்டு வச்சுருக்குது. எந்த ஸ்டட் போட்டாலும் ஒரே ரேட்டு தான், 250 ருபீஸ் வருது. எனி 3 earrings புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இயரிங் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. பார்க்கக்கூடிய இயரிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கோல்டுலாம் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் மேக்ஸிமம் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொட்டு கம்மல்னு சொல்லுவோம். அந்த மொட்டு கம்மலில் உள்ளே வந்து இந்த ஹேங்கிங் தனியாக கூட நீங்கள் டிட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பஞ்சாக கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு எனாமல் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பேட்டர்னு நல்லா லாங்காக இருக்கிற மாதிரியான இயரிங் தான். டிஃப்ரெண்ட் பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி தான், 150 ருபீஸ், 150 ரூபா மட்டும்தான் வருது. இதுவும் பேக் சைடு உங்களுக்கு சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக் தான், 150 ருபீஸ் தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கம்மல் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை இயரிங்கு. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் பால்ஸில் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து டிட்டாச்சபிள் கிடையாது, அட்டாச்சு வர மாதிரி இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இதெல்லாம் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய டிசைன்ஸ். உங்களுக்கு பேக் சைட் ஸ்க்ரூ பேக் தான், ரஃப்யூஸ்க்கு தாராளமாக போடலாம். ஒரு வெறும் 130 ருபீஸ், 130 ரூபா தான். நான் இந்த வீடியோவில் காமிக்கக்கூடிய எல்லா இயரிங்குமே நீங்கள் ரெகுலராக ரஃப்யூஸ் கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். 130 ரூபா மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியல என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக ஹேங் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பஞ்சாக தொங்குற மாதிரி இருக்கும். இந்த அட்டையில் வந்து நான் இப்படி காமிக்கிறதுனால உங்களுக்கு இப்படி இருக்குது. எல்லாமே கோல்டன் பால்ஸ். இப்போ நம்ம முத்து வச்சு பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி கோல்டன் பால்ஸ். பட் இது வந்து தனியாக டிட்டாச் பண்ண முடியாது. பட்டர்ஃப்ளையோட அட்டாச்டு வெரைட்டி. 130 ரூபா மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மொட்டுக்கம்மல். மொட்டுக்கம்மல்லே வந்து பார்த்திங்கன்னா முத்து வச்ச மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு. இதில் இந்த முத்து ஹேங்கிங் வந்து நீங்கள் கம்மல் தனியாக இது தனியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த முத்து ஹேங்கிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஸ்டட்டு இந்த மாதிரி இதில் வந்து முத்தில் போடாமல் கோல்டில் ஏதாவது ஸ்டட் வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த முத்து ஹேங்கிங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியும் பேட்டர்ன்ஸ் நிறையா வருது. இது வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இதுவும் பேக் சைடு வந்து சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக் தான். ரொம்ப ரொம்ப ரேட் வந்து மினிமல் ரேட் தான் போட்டிருக்கோம். 100 ருபீஸ் மட்டும்தான் வருது. ப்ளஸ் நீங்கள் எனி 3 இயரிங் புக் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கும் ஆஃபர் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் யூஸ் இயரிங் தான். ஒன்லி 100 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க.
நெக்ஸ்ட் வந்து மொட்டு கம்மல் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மொட்டு மட்டும் வேணும்னாலும் அதுவும் அவைலபிளாக தான் இருக்குது. நிறைய சைஸ், பெரிய சைஸ், சின்ன சைஸ், எல்லா சைஸஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மொட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப மினிமல் ரேட்டு தான், 130 ரூபா. எனி 3 earrings வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இயரிங் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய இயரிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் வரக்கூடிய இயரிங் இது. இது 1 கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடியது. பார்க்குறக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய பேட்டர்ன். உங்களுக்கு ரேட் வந்து 200 ருபீஸ் வருது. அப்படியே தங்கத்தில் ஒரு கம்மல் வந்து இருக்குன்னா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக நம்ம கோல்டு ஜுவல்லரிஸ் எல்லாம் போனோம்னா கூட நமக்கு ரெகுலர் யூஸுக்கு கிடைக்கக்கூடிய இயரிங்கில் தான் நிறைய நம்ம எதிர்பார்த்த டிசைனே வராது. ஏதாவது இருக்கிற டிசைனை பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். பட் இதெல்லாம் பார்க்குறக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். நமக்கு பிடிச்ச டிசைனை டெய்லி ஒரு ஒரு கம்மலாக போடலாம். ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் தான். இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த கீழே இருக்க ஹேங்கிங் வந்து அட்டாச்சபிள், கம்மலோட அட்டாச் ஆகி இருக்கும். ஸோ இந்த கம்மல் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 200 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. இதே பேட்டர்னில் ஹேங்கிங் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வர மாதிரி, கம்மலே வித்தியாசமாக இருக்கும். பீகாக் பேட்டர்ன், பீகாக்குள்ளேருந்து 3 மணி தொங்குற மாதிரியான பேட்டர்ன், 1 கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடியது. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு ஸ்க்ரூ பேக் தான். இந்த கம்மலோட ப்ரைஸ் 200 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எனி 3 earrings புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரியான பேட்டர்ன் இது வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் நார்மல் மைக்ரோ பிளாட்டட் டைப்பு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்டட்டு, கீழே ஒரு பால், பாலுக்கு கீழே 3 மணி தொங்குற மாதிரியான பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லாங்காக இருக்கக்கூடிய பேட்டர்ன் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 110 ரூபா. 110 ரூபா வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் இயரிங் பேட்டர்ன் தான். ரெகுலர் யூஸ்க்கு தாராளமாக போடலாம். 1 கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடிய டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு 140 ரூபா. சிம்பிளாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் உங்களுக்கு ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணலாம். லீஃபில் கீழே 3 பேட்டர்ன் வர மாதிரி ரஃப் யூஸ்க்கு போடக்கூடிய கம்மல் தான். 140 ருபீஸ், 140 ரூபா. எனி 3 கம்மல்ஸ் புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ரஃப் யூஸ் கம்மலில் இது ஒரு பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட்டும் ரொம்ப கம்மியான ரேட்டு, ஒன்லி 100 ருபீஸ், 100 ரூபா மட்டும்தான் வருது இந்த கம்மலோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 15 earrings பக்கம் நான் வந்து காமிச்சிருக்கிறேன். எல்லா இயரிங்லேயுமே நல்லாவே குவான்டிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த இயரிங் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.